கோவையை உற்பத்தி மையமாக கொண்டு இந்தியா முழுக்க மின்சார இருசக்கர வாகன சந்தையை ஆக்கிரமிக்கும் ஓசோடெக் நிறுவனம் புதிய வாகனங்களை அறிமுகம் செய்த இஸ்ரோ விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை. நிலவில் நிரந்தரமான ஆய்வு மையம் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்பதுதான் அனைவரின் விருப்பமாகவும் குறிப்பாக இஸ்ரோவின் இலக்காகவும் உள்ளது என்று இஸ்ரோவின் முன்னாள் திட்ட இயக்குநர் மயில்சாமி அண்ணாதுரை தெரிவித்தார். கோவை மாவட்டம் அரசூரில் உள்ள தனியார் கல்லூரி வளாகத்தில் ஓசோடெக் என்ற நிறுவனம் புதிய மின்சார இருசக்கர வாகனங்களை அறிமுகப்படுத்தியது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை புதிய வாகனங்களை அறிமுகம் செய்து வைத்து பேசினார். குறைந்த விலையில் பொதுமக்கள் பயன்படுத்தும் சரக்கு வாகனங்கள் மற்றும் நான்கு விதமான சிறப்பம்சங்கள் கொண்ட பேட்டரி இருசக்கர வாகனங்களை ஓசோடெக் நிறுவனம் தயாரித்துள்ளது. முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் முதல் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் வரையிலான விலையில் இவை விற்பனைக்கு வந்துள்ளன. இந்த வாகன அறிமுக விழாவில் பேசிய டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை, இந்தியாவில் எதிர்காலத்தில் மின்சார வாகனங்களின் தேவை அதிகரிக்கும் என்றும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த இந்த பேட்டரி வாகனங்களை தயாரிப்பது காலத்தின் கட்டாயம் என்று கூறினார். ஓசோடெக் நிறுவனத்தின் இந்த முயற்சி பாராட்டுக்குரியது என்றும் அவர் தெரிவித்தார். விழாவுக்கு பின்னர் பத்திரிகையாளர்களிடம் பேசிய டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை, நிலவில் நிரந்தர மையம் அமைப்பது குறித்து தனது நீண்ட கால விருப்பத்தை மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். இதுவே அனைவரின், குறிப்பாக இஸ்ரோவின் முக்கிய நோக்கமாக இருக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
இன்றைக்கி கோயம்புத்தூரில் கேபிஆர் இன்ஸ்டியூட்டில் ஓசோடெக்னுடைய மின் வாகனம், இரண்டு சக்கர வாகனங்கள், இவி வெஹிக்கிள்ஸ் குளோபல் லான்ச் பண்ணி நாம் அதை அறிமுகப்படுத்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், முப்பத்தி நாலாயிரத்துலேருந்து நீங்கள் எண்பத்தி நாலாயிரம் வரைக்கும் பல பல ரேஞ்சு இருக்கக்கூடிய வெஹி வெஹிக்கிள்ஸ் வந்து பல வகைகள் பல வகைகள் இருக்குது. அது ஒன்று வந்து எடை எடுத்துகிட்டு போகிறது நூற்றி ஐம்பது கிலோ இருந்து கிட்டத்தட்ட முந்நூறு கிலோ, இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு கிலோ எடுத்துகிட்டு போக எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஒரு வெஹிக்கிள். அதே மாதிரி நீங்கள் வந்து பேட்ரி பேக்கப்பும் கூட வந்து நல்லா ஹெவி ஹெவி சார்ஜாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை தாண்டி பாதுகாப்பான வெஹிக்கிளாக நாங்கள் பார்க்குறது என்ன அப்படின்னா, இதனுடைய கட்டுக்கோப்பு, அதனுடைய வெஹிக்கிள் எல்லாத்துலேயுமே முக்கியமானது அந்த பேட்டரியினுடைய அந்த பாதுகாப்பு. அது வந்து சிறப்பாக இருக்கிறது. ஏன்னா பல வகையில் பல வகைகள் இருக்குது. முதல்ல வந்து அதுக்கு அந்த எந்த எது மாதிரியான செல்லை தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படிங்கிறதுலேருந்து அந்த செல்லை வச்சு எப்படி பேட்ரி உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறத தாண்டி அது ஒவ்வொரு செல்லுலையும் எதாவது ஆச்சுன்னா உடனே அதை அதை அது அது வந்து அதை தனிமைப்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறதும், அதை தாண்டி இப்போ இப்போ இருக்கக்கூடிய ஐஓடி செயற்கை நுண்ணறிவு அது மாதிரிலாம் சேர்த்து ஒவ்வொரு வெஹிக்கிளையும் வந்து அது அது அதனுடைய தன்மை எப்படி இருக்குது அப்படின்னு பா பார்க்க முடியும். இதை தாண்டி பேட்டரியினுடைய அந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பல இடங்களில் பார்த்துருக்கோம். ஒரு காலத்தில் பெட்ரோல் இன்ஜின் வந்துச்சு அப்படின்னா கூட, இந்த பெட்ரோல் இன்ஜின் டீசல் இன்ஜின் வரும்போது ஐசி இன்ஜின் இருக்குதுன்னா அந்த ஐசி இன்ஜின் உருவாக்குறதுக்கு வந்து மிக மிக உள்ளுக்குள்ளே அது எரியும், அது இதாக இருக்கும். இருந்தாலும் கூட அதை வந்து உலோகத்தன்மை எப்படி கட்டுக்கோப்பாக அதை அமைச்சிருக்காங்க அப்படிங்கிறனால தான் நம்ம பாதுகாப்பாக அது போக முடியுது, நம்ம நம்மளால் பாதுகாப்பாக போக முடியுது. அதே மாதிரி இந்த இதுலேயும் வந்து பேட்டரியில் எல்லா எல்லா பாதுகாப்பும் கொடுத்துருந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி அந்த கேசிங் அப்படிங்கிறத வந்து அலுமினியம் கேசிங் ரொம்ப சிறப்பாக வந்திருக்குது. அது அது மில்டு ஆர்டிக்கலாக பார்க்குறான் இப்போ. இது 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 இதெல்லாம் இது எல்லாம் தாண்டியும் கூட அந்த வெஹிக்கிளினுடைய பல அமைப்புகள் இருக்குது. அதாவது வந்து குடும்பமாகவே போவதற்கான ஸ்கூட்டராக இருக்கலாம், அல்லது கல்லூரிக்கு போகக்கூடிய மாணவர் மாணவி போகிறதா இருக்கலாம், அல்லது பலதரப்பட்ட அது விவசாயியாக இருக்கலாம், அது அந்த பால் வண்டி ஓட்டிட்டு போகிறவங்களாக இருக்கலாம், அல்லது ஸ்விக்கி எடுத்துகிட்டு போகிறவங்களாக இருக்கலாம். இப்படி பலதரப்பட்ட வெஹிக்கிள், இந்த மல்டி யூட்டிலிட்டி வெஹிக்கிள் அப்படிம்பாங்க. அது வந்து இருசக்கர வண்டிகளே சிறப்பாக கொண்டு வர முடியும். அதுவும் அது அது இல்லாமல் வந்து நிறைய எடை எடுத்துகிட்டு போக முடியும் அப்படிங்கிறத இது தாண்டி இன்னொரு வகையாக இந்த ரெண்டு சக்கரத்தை வண்டியை எப்படி நாம் ஒரு பத்து நிமிஷத்தில் மூணு சக்கர வண்டியை மாற்ற முடியும் அப்படிங்கிற அதனுடைய முன்னோட்டம் இன்றைக்கி நான் பா பார்த்துருப்பீங்க. அந்த வகையில் இருசக்கர வாகனங்கள் இப்போ வந்து உலகளவில் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கக்கூடிய நாடாக இந்தியா உருவாகி இருக்குது. அதுவும் இருபது முப்பது வாக்கில் இந்த மின் வாகனங்கள் இவி வெஹிக்கிள்ஸ் அப்படிங்கிறது வந்து மிக மிக அதிகமாக போகும். அது அப்படி போகும் பொழுது இருசக்கர வாகனங்கள் வந்து மிக மிக அதிகமாக வரக்கூடிய நாடாக இந்தியா உருவாகும். ஆக குளோபல் லான்ச்சின்னு வரும்பொழுது அந்த குளோபல் இதில் வந்து எண்ணிக்கையில் வந்து இந்தியா முதலிடம் எடுத்துருச்சு. அந்த தக்க வச்சுட்டு மேலே மேலே போவதற்கான வாய்ப்புகளை இது உருவாக்குது. அந்த வகையில் பாதுகாப்பான வண்டியாகவும் அதிக திறனோட வண்டியாகவும் விலை குறைவான வண்டியாகவும் இன்றைக்கி நாம் ரேஞ்ச் ஆஃப் வெஹிக்கிள்ஸ் அப்படிங்கிறத நாம் அறிமுகப்படுத்தியிருக்கோம். இது வந்து உடனே மார்க்கெட்டுக்கு வந்துருச்சு. இதனோட சிறப்பு என்ன அப்படின்னா, நம்ம பேசிகிட்டு இருக்க பேசிகிட்டு இருக்க அதுக்கான ம முதல் ஆர்டர் அப்படிங்கிறதும் இன்றைக்கி இன்றைக்கி நடந்துருச்சு. அது அதுவும் ஒரு ஒரு சிறப்பான இதாக பார்க்குறேன். இன்னும் இன்னும் சிறப்பாக போகணும்னு நினைக்கிறேன். அது மாதிரி அது இவ்வளோ வண்டிகளை கொண்டு வர்றதுக்கான உள்கட்டமைப்பும் அவங்க சிறப்பாக கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட் எப்படி கொண்டு அதில் கொண்டு வரதுலேருந்து அந்த வண்டியை வந்து ஒரு மூணு வருஷத்தை தாண்டி ஆறு வருஷத்துக்கு எக்ஸ்டெண்டட் வாரண்டி அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து அதையும் பாதுகாப்பாக போகும் பொழுது இது ஒரு சிறப்பான இதாக இருக்குது. கன்சியூமர் ஓரியன்டாக இருக்குது. அதே மாதிரி product has its own quality, quality product consumer அவங்களே பார்த்துக்கிறது. இந்த வகையில் ஒரு சிறப்பான இதாக நான் இதை பார்க்குறேன்.
சார், இந்த இவி வெஹிக்கிளோட வர்றதுக்கே ஃபர்ஸ்ட் இன்ஸ்பயர் நீங்க தான் அப்படின்னு சொன்னாரு. நீங்க எந்த வகையில அந்த உந்துகோலா இருந்தீங்க?
ஓகே, இந்த கோல் அப்படின்னா அவரோட அவருடைய பெருந்தன்மை அதை காமிக்குது. என்ன அப்படின்னா அவர் வந்து முதல்லயே வந்து இது மாதிரியான அதை என்ன என்ன கொஞ்சம் முன்னெடுத்து சிறு சிறு பையனாக இருக்கும் பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க சொல்லும் பொழுது இப்போ எப்படி அமைச்சர் ரேடியோ அப்படிங்கிறது வந்து காலேஜில் இருப்பாங்க. ஆனால் இவர் வந்து அதை கொஞ்சம் ஒரு வகையை தாண்டி ஒரு ஒரு கம்யூனிட்டி ரேடியோ அப்படிங்கிறது இப்போ இருக்குது. ஆனால் ஒரு தனி மனிதனாக அவர் செஞ்சுருக்காரு. அதை எடுத்து அடுத்த வகையாக வந்து நம்ம நம்ம ஊர் பக்கம் அதிகமாக இருக்கிறது வந்து விசைத்தறிகள். அந்த விசைத்தறிகளை வந்து சிறப்பாக இயக்கிறதுக்கான வழிமுறைகளை கண்ட்ரோல் பேனல் இருக்கு இல்லையா, அதை அதை உருவாக்கி அது நிறைய இடத்துக்கு ஒரு ஒன்று ஒன்று ரெண்டு இல்லை, கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் லூம்களுக்கு அது அது மாதிரி கொண்டு போய் கொடுத்துருக்காரு. இப்போ இது இப்படி இப்படியெல்லாம் வரும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, இதில் வந்து நீங்கள் வந்து இப்போ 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 இவி வெஹிக்கிளில் என்ன இருக்குது, ஒரு மோட்டார் இருக்குது, அதை கண்ட்ரோல் பண்ணணும் இல்லையா. இந்த இது இதை வந்து நம்ம அந்த அந்த தறிக்க ப பண்ணுறதை தாண்டி நம்ம இந்த ரெண்டு வீலுக்கு பண்ண முடிஞ்சிச்சுன்னா அது டூ வீலராக வரும் இல்லையா. இந்த இந்த பாதுகாப்பு இது கூட வந்து ஒன்றே ஒன்று சேர்த்த வேண்டியது என்ன அப்படின்னா பேட்டரியினுடைய டெக்னாலஜி தெரிஞ்சுக்கணும். இப்போ அதில் அது அதில் வந்து அது பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் இது ஒரு ஒரு தனித்தன்மையாக இண்டிவிஜுவாலிட்டி இருக்குங்க. ஏன்னா பேட்டரி பாதுகாப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதை வந்து ரொம்ப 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 சிரத்தை எடுத்து பண்ணாங்க. சிரத்தை எடுத்து பண்ணினதையும் தாண்டி பல வகைகளில் பல வகைகளில் இப்போ எப்படி நான் சேட்டலைட் நான் மேலே அனுப்புகிறோமோ அந்த சேட்டலைட் அனுப்பும் பொழுது அந்த பேட்டரி ரொம்ப சிறப்பாக இருக்கணும். அங்கே வந்து விபத்து நடந்துச்சு அப்படின்னா சேட்டலைட் அனுப்புனாலும் கூட பேட்டரி மட்டும் நான் சரியாக கவனிக்கலை அப்படிங்கிற ஒரே காரணத்தினால அந்த சேட்டலைட்டு வெடித்த காலங்களும் உண்டு ஒரு காலத்தில். அதை தாண்டி நல்ல ஆராய்ச்சிகள் நடந்ததுனால தான் இப்போ வந்து பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் சேட்டலைட்டுக்கு நாம் அங்கே வச்சுருக்கிறோம். இப்போ அது மாதிரி இங்கே கொண்டு வர முடியுமா அப்படின்னா அதை அதை எடுத்து பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் இது வந்து படிப்படியாக அவர் வளர்ந்துருக்காரு. அந்த படிப்படியாக வளர்ந்த பொழுது என்ன கலாம் அடுத்தது என்ன அடுத்ததுன்னு கேட்பார். அது மாதிரி இவர் இது இது பண்ணுறீங்களா அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டும் பொழுது அடுத்ததுன்னு உருவானது தான் இதை பார்க்குறேன்.
சார், அதே மாதிரி இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அஹ், நம்மளுடைய தட்பவெப்பநிலை, காலநிலை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதிக வெப்பமும் இருக்கும். அதே மாதிரி மழை வருது அப்படின்னா ரோட்ல தண்ணியும் இருக்கும். அஹ், அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு பாதுகாப்பு பண்ணியிருக்கோம்? ஏன்னா இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்துடைய இ வாகனங்கள் வந்து அடிக்கடி அஹ், தீப்பிடிக்கக்கூடிய சம்பவங்கள் நடந்தது. ஸோ பாதுகாப்பு அப்படிங்கிறது.
அதுதான் அதுதான் சிறப்பு சொல்கிறேன் இப்போ. ஏன்னா நீங்கள் பல கோடி ரூபாயில் செஞ்ச செயற்கைக்கோள் வந்து கூட அது பயனிழக்க போகுது அப்படின்னா பேட்டரி சரியாக இல்லை அப்படின்னா பயனிழக்கு. ஏன்னா பேட்டரி தான் முக்கியம் அங்கே. அப்போ அந் அந்த தொழில்நுட்பம் ஓகே. இப்போ வந்து ராக்கெட் டெக்னாலஜி அப்படிங்கிற திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஒரு காலத்தில் ஏதாவது கஷ்டமாக அது not rocket science அப்படிம்பாங்க. ஆனால் இப்போ வந்து ராக்கெட் சயின்ஸை நம்ம மண்ணுக்கு கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்குது. முக்கியமானது இது இது மாதிரி தான். ஏன்னா இவி வெஹிக்கிள்ங்கிறது தேவை. அந்த இவி வெஹிக்கிள்ங்கிறது பாதுகாப்புங்கிறது ரொம்ப ரொம்ப பாதுகாப்பு இருந்தால் தான் நிறைய பேர் வாங்குவாங்க. நிறைய பேர் வாங்கினா நிறைய உபயோகப்படுத்தினா தான் நீங்கள் பசுமையான உலகத்தை நோக்கி போக முடியும். அப்போ வந்து இவி வெஹிக்கிளில் பேட்டரியினுடைய பாதுகாப்புங்கிறது தான் மிக மிக முக்கியம். Rocket technology of E V vehicle is nothing but the safety of the battery. அதில் வந்து ஓசோடெக் பண்ணினவர் மாதிரி இதுவரைக்கும் உலகத்தில் எங்கேயும் அது மாதிரி ஒரு பேட்டரி பண்ணமாக எனக்கு தெரியல. சேட்டலைட்டுக்கு அடுத்தது ஒரு பேட்டரி வந்து ஒரு வெஹிக்கிள் உட்காருது அப்படின்னா, அது டூ வீலரில் உட்காருதுன்னா, அதுவும் மக்களால் வாங்கக்கூடிய விலையில் உட்காருது அப்படின்னா இங்கே தான்.
அதே மாதிரி கார்பன் வெளியீடு அப்படின்னா இப்போ
வேர்ல்டு சேஃபஸ்ட் பேட்டரி மாதிரி நாங்கள் டேக்லைன் வச்சுருக்கிறோங்க.
ஆ சேஃப
வேர்ல்டு சேஃபஸ்ட்.
பெட்ரோல் பெட்ரோல் டீசல் வாகனங்களை
இது வரைக்கும் அது மாதிரி ஒன்றும் நடக்கலை. என்னை என்னை பொறுத்தளவுக்கு ஓசோடெக்கில் நடக்கலை. இது மாதிரி அது தீயில போட்டு தண்ணியில் போட்டு எல்லாம் கூட பார்க்குறாங்க. திரும்ப அந்த பேட்டரி உபயோகப்படுத்த முடியுது இல்லையா? அப்போ வெளியில் ஒன்று நடந்தாலும் கூட பேட்டரிக்கு உள்ளே எதுவும் நடக்கலை. அதுதான் ரொம்ப முக்கியம்.
அதே மாதிரி பெட்ரோல் டீசல் வாகனங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த கார்பன் வெளியீடு எப்படி இருக்கும்? ஏன்னா கிரீன் அப்படிங்கிற கிரீன் எனர்ஜி அப்படின்னு சொல்றோம். ஸோ இதுல கார்பன் வெளியீடு எந்த அளவுக்கு இருக்கும்?
இல்லை, இப்போ இது என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு பக்கம் இப்படி பண்ணாலும் சார்ஜிங் வந்து மின்சாரம் தேவைப்படுது. இப்போ இன்னொரு அது அது என்ன அப்படின்னா, அது அதுதான் அந்த அந்த உரு உருவாக்கக்கூடிய மின்சாரத்தை நம்ம வந்து பசுமை மின்சாரமாக உருவாக்க முடியுமா? அது சூரிய மின்சாரமாக இருக்கலாம். உலகத்தில் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. சைனாவுக்கு அடுத்து நம்மள தான் பண்ணுறோம். காற்றாலைகள் வருது இப்போ. அதே மாதிரி கிரீன் ஹைட்ரஜன் அப்படிங்கிறது வருது. கிரீன் ஹைட்ரஜன் வச்சுக்கிட்டு சென்ட்ரலைஸ்ட் பிளேஸ்லேருந்து நம்ம இது உருவாக்க முடியும். ஏன் நாளைக்கு நிலவிலிருந்து ஹீலியம் த்ரீ வச்சுட்டு நம்ம ஒரு இடத்துக்கு கொண்டு வந்தால் கூட அது எல்லா இடத்துலையும் எடுத்துகிட்டு போக முடியாது. ஒரு இடத்துல வச்சு ஒரு பசுமையான கதிரியக்கம் இல்லாத ஒரு அணுசக்தி உருவாக்க முடியும். உருவாக்க முடிஞ்சால் அதிலிருந்து சார்ஜ் பண்ண முடியும். ஆக இது எல்லாம் வச்சுக்கிட்டு நாளைக்கு கரியை கக்காத மின்சாரத்தை உருவாக்கக்கூடிய தொழில்நுட்பம் வரும்பொழுது அந்த தொழில்நுட்பத்தை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரோட்டில் நீங்கள் வண்டி வேணும். இந்த வண்டி வந்து ஐசி இன்ஜினியர் இருக்கக்கூடாது, இவி வெஹிக்கிளாக இருக்கணும். அந்த வகையில் ரெண்டும் தனித்தனியாக வகையில் நடக்குது. ரெண்டும் சேர்ந்து இருபது முப்பது இருபது முப்பத்தஞ்சு வாக்கில் நான் பசுமையான இந்தியா, பசுமையான உலகம் நோக்கி போவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது.
இப்போ இன்றைக்கி எங்களுடைய சேல்ஸ் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு three hundred to four hundred vehicle செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ கமர்ஷியல் லான்ச்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதே டூ தௌசண்ட் வெஹிக்கிள் பர் மந்த்தை இன்க்ரீஸ் பண்ணுறோம்.
சார், இந்த வெஹிக்கிள் ரீசைக்கிளிங் பர்சன்டேஜ் எவ்வளோ? ரொம்ப ஜாஸ்தியாக யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு டார்கெட் ரீசைக்கிள் பண்ணுற
எனக்கா ரீசைக்ளிங்,
இல்ல, மறுசுழற்சி
மாதிரி மெட்டீரியல்ஸ்
பேட்டரி ரீசைக்ளிங், மறுசுழற்சி
அப்படிங்கிறது ஏன்னா இப்போ வந்து இ
பர்சன்டேஜ் ரொம்ப கம்மியாக இருக்குது.
நல்லா பண்ணலாம்.
வேஸ்ட்டுங்கிறதுமே ஒரு பெரிய சிக்கலா இருக்குது அப்படின்றப்போ அஹ், மறுசுழற்சிக்கான வாய்ப்புகள் என்ன மாதிரி?
ஏன்னா மறுசுழற்சிக்கான வாய்ப்பு இதில் பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரி ஒன்றை தவிர மற்றது எல்லாமே உலோகங்கள் இது மாதிரி தான் இருக்குது. அதனால பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை உங்களுக்கு. இது பீம் வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா இது உலோகம் சம்மந்தமானதாக இருக்குது. பேட்டரி ஒன்றை தவிர இது சிறப்பாக இருக்குது. பேட்டரியும் கூட அடுத்த காலகட்டங்களில் ஹைட்ரஜன் பேஸ்ட் பேட்டரி உருவாக்க முடியும். ஃபியூயல் செல்ஸ் அப்படிம்பாங்க, அது மாதிரி வரலாம். ஓகே, இப்போ இருக்கிற வகையில் பேட்டரி தவிர மற்ற எதுவுமே.
சார், இரண்டாவது
ஐயா சொல்ல விட்டது ஒரே ஒரே பாயிண்ட் சேர்த்துடுறேன். என்னென்னா, லித்தியம் பேஸ்டு பேட்டரிஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அது லித்தியம்ங்கிறது ரொம்ப ரொம்ப ப்ரீசியஸ் எலமெண்ட்டு. உலகத்தில் அதை எடுத்து தோண்டி எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். தங்கம் மாதிரி. தங்கத்தை நம்ம கஷ்டப்பட்டு எடுத்துட்டோம், அது ஏதாவது ஒரு டிவைஸில் நம்ம யூஸ் பண்ணுறோம், அதை நம்ம தூக்கி போட்டுற மாட்டோம். அதுலேருந்து வெளியே எடுக்க முடிஞ்சால் முதல்ல அங்கே தான் எடுப்போம். ஏன்னா நிலத்துலேருந்து தங்கத்தை எடுக்கிறத விட இந்த பொருள்லேருந்து தங்கத்தை எடுக்கிறது கொஞ்சம் ஈஸி தான். அதுபோல் பேட்டரியில் இருக்கிற மெயின் கீ எலமெண்ட் லித்தியம், அதை பிரித்து எடுக்கிற டெக்னாலஜி இன்றைக்கி நிறைய வளர்ந்துருச்சு. அதை எடுக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி வயலட் லெவலில் இங்கே எங்கிட்ட செல்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிடுறாங்க அவங்க.
Okay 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 very good very good okay.
So அதுவும் இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகிடுச்சு, ரீசைக்ளிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
சார், எல்எஃப்பி பேட்டரிக்கு சோடியம் பேட்டரி யூஸ் பண்ணுவீங்களா இல்லை எல்எஃப் பேட்டரி யூஸ்?
இல்லை, அதாவது பேட்டரி டெக்னாலஜி வளர்ந்துக்கிட்டே இருக்குது. ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி லெட் ஆசிட் பேட்டரி தான் நிறைய இருந்துச்சு.
அது போயிட்டே இருக்கும்.
இன்றைக்கி லித்தியம் அப்படிங்கிற பேட்டரிக்குள்ளே நம்ம இருக்கிறோம். இனி அடுத்தது பார்த்தீங்கன்னா சோடியம் நோக்கியும் போகிறோம். வேறு வேறு கெமிஸ்ட்ரி, அதே மாதிரி ட்ரை கார்பன் செல்ஸ், நிறைய கெமிஸ்ட்ரிஸ் புதுசாக வருது. கார்பன் நானோ டியூப்ஸ் யூஸ் பண்ணியும் வருது. அது மாதிரி அது கண்டினியூஸாக எவால்வ் ஆகும். அப்போ எவால்வ் ஆகும்போது நம்ம வெஹிக்கிளும் கூட சேர்ந்து எவால்வ் ஆகிடும்.
அதுக்கு தகுந்த மாதிரி இது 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 வந்துடும்.
ஆ
சார், நிறைய முன்னணி நிறுவனங்கள் இவி வெஹிக்கிள் இருக்கு. அவங்களை எப்படி சார் காம்பீட் பண்ணுவாங்க?
இல்லை, ஒரு ஒரு வாகன உற்பத்தியாளருக்கும் ஒரு டார்கெட் ஆடியன்ஸ்னு சொல்லுவோம். இவங்க தான் எங்களுடைய கஸ்டமர்ஸ், அதை நோக்கி தான் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் கார் எடுத்துட்டிங்கனாங்களா கூட ஒரு மெர்சிடஸ் பென்ஸ் இருக்குது, ஒரு மாருதி எயிட் ஹண்ட்ரட் இருக்குது. ஒரு ஒரு காருக்கும் ஒரு ஒரு வகையான கஸ்டமர் தான் அவங்க ஃபோக்கஸ் பண்ணி செய்வாங்க. எல்லாரும் எல்லாத்துக்கும் செய்ய மாட்டாங்க. அதுபோல் எங்களுடைய ஃபோக்கஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வகையான கஸ்டமர். அதில் நிச்சயம் சொல்கிறோம், நாங்கள் தான் நம்பர் ஒன், நாங்கள் தான் ஜெயிண்ட்.
மல்டி யூட்டிலிட்டிங்கிற வகையில் பார்த்தீங்கன்னா அது சிறப்பாக வருது.
சார், எல்லா வண்டியும் ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலே இருக்கு. நீங்கள் மட்டும் எப்படி முப்பத்தேழாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறீங்க? வண்டியோட தரம் எப்படி?
இல்லை, அருமையான கேள்வி. என்னென்னா இது தரத்தையும் விலையையும் நிர்ணயிக்கிறது பார்த்தீங்கன்னா எப்படி அதை உற்பத்தி பண்ணுறோம் அப்படின்றத வச்சு தான். இப்போ நான் உங்களுக்கு ஸ்லைடில் போட்டு சொல்லும் போதே சொன்னேன், எல்லாமே இன் அண்ட் அரௌண்ட் கோயம்புத்தூர் நம்ம பகுதியில் இந்தியாலேயே எல்லாமே மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். இதில் பெரிய காஸ்ட் என்னென்னா, ஒரு ஒரு பொருளை நம்ம இம்போர்ட் பண்ணும்போதும் சிலதுக்கு இருபது பர்சன்ட், சிலதுக்கு முப்பது பர்சன்ட் இம்போர்ட் டியூட்டியே இருக்குது. ஸோ அதையெல்லாம் அவாய்ட் பண்ணுறோம், இங்கேயே நம்ம உற்பத்தி பண்ணுறோங்கும் போது நம்ம பணம் நம்ம மக்கள்கிட்டயே இங்கேயே சர்க்குலேட் ஆகுது. ஸோ அடுத்தடுத்த லெவலில் அவங்க கன்சியூம் பண்ண யூஸ் ஆகும். ரெண்டாவது, ப்ராடக்டோடைய குவாலிட்டி அண்டு ப்ரைஸ் எல்லாமே வந்து கண்ட்ரோல் இருக்குது இங்கே. ஸோ நாங்கள் இதுக்கு ஆக்சுவலாக ஒரு ஃப்ரேம் ஒர்க் வச்சுருக்கிறோம், பாட்டில் ஃப்ரேம் ஒர்க்குன்னு. அது இன்னொரு செஷனில் கூட நான் டீட்டெயிலாக சொல்கிறேன், அது எப்படி இவ்வளோ தூரம் ரேட்டு கம்மியாக நம்மளால் குவாலிட்டியான பொருளை ரேட்டு கம்மியாக செய்ய முடியுதுங்கிறதுக்கு.
இல்லை, ஆக்சுவலாக இதை விட ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரி டெக்னாலஜி பண்ணாங்க இல்லையா, இது வந்து ஒரு ஒரு சிறப்பான ஒன்று. ஆனால் அதுக்கான ஐபி அவர் எடுத்து அதில் போடவே இல்லை. உண்மையில் பார்த்தீங்க உண்மையில் பார்த்தீங்கன்னா அதுக்கான ஐபின்னு ஒன்று அது அது போட்டிருந்தாங்கன்னா விலை பயங்கரமாக போயிருக்கும்.
ஆமாம், இப்போ இருக்குது இருக்கு இருக்கு இப்போ பாப்பா வச்சுருக்கோம், நம்ம ஓப்பனாக பண்ணுவோம்.
சொல்கிறேன் இந்த மாதிரி போகுது. ஆ அது அது சொல்கிறேன் நான் இப்போ. அதுக்கான காசு அதுக்கான காசு சொல்கிறேன்.
ஸோ என்னென்னா, ஆ கரெக்டுங்க. ஏன்னா டெக்னாலஜி நாங்கள் உரு நாமளே உருவாக்கிட்டோம்.
ஐபி இருக்குது, ஐபி இருக்குது, ஆ ஐபி இருக்குது.
நாம் யாருக்கிட்டையும் காசு கொடுத்து வாங்கலை.
ஆ ஆ அது அதுதான் அது முக்கியமானது, அது சொல்ல அது அது சொல்ல வந்தேன்.
டெக்னாலஜியை டெக்னாலஜி நாங்கள் எங்கேயும் பாரோ பண்ணல, ஓன் டெக்னாலஜி, அதுவும் ஒரு காசு.
அதான் அது அதுக்கான காசு இல்லை, அதுக்கான காசு இல்லை.
அது வந்து
இந்தியா நிலவில் அமைக்கணும் அப்படின்னு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா அதுதான் ஒரு நிலையான ஒரு தளமாக இருக்கும் ஒன்று. ரெண்டாவது, இப்போ இப்போ இருக்கக்கூடிய விண்வெளி மையத்தில் நம்ம எல்லாமே இங்கிருந்து எடுத்துகிட்டு போக வேண்டியதாக இருக்குது. நீர் முதற்கொண்டு எல்லாமே எடுத்துகிட்டு போக வேண்டியதாக இருக்குது. அங்கே தான் போய் இது பண்ணுறோம். ஆனால் அங்கே அப்படி இல்லாமல் நீர் ஆதாரம் இருக்குது. ஏன் அங்கே விவசாயம் கூட செய்ய முடியும் அப்படிங்கிற பரிசோதனை நடந்திருக்குது. அது இல்லாமல் அங்கே ஹீலியம் த்ரீங்கிற மூலத்தை அங்கேருந்து இங்கே எடுத்துகிட்டு வர முடியும் அப்படிங்கிறது இருக்குது. அதை வந்து பாது அது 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 வந்து அந்த இப்போ வந்து இப்போ இருக்கக்கூடிய விண்வெளி மையத்தை அதனுடைய நிலையில் வச்சிருக்கணும்னா கூட நிறைய இங்கிருந்து எரிபொருள் எடுத்துகிட்டு போக வேண்டியது இருக்குது. நிலவுக்கு இதெல்லாம் தேவையில்லை. நிலவிலிருந்து நாம் நிறையா கொண்டு வர முடியும். அதை அந்த அதனால் நிலவில் ஒரு மையம் அமைப்பது சரி அப்படிங்கிற நான் நினைக்கிறேன்.
சார், குலசேகரப்பட்டினத்தில் இரண்டாவது ராக்கெட் தளம் அமைச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல தான் முடிவு. இப்போவே வெரிஃபை பண்ணி எல்லாம் டெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ எப்படி இருக்கு?
ஏன்னா குலசேகரப்பட்டினத்தில் வரக்கூடிய ஏவுதளம் வந்து என்ன ஆகுதுன்னா, இப்போ இப்போ வந்து சிறிய வர்ற ராக்கெட் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி வருது. அது இல்லாமல் தனியார் துறையிலும் அனுப்ப முடியும்னு மாதிரி வர்றாங்க. அதனால முக்கியமான தேவை வந்து அந்த இடத்திற்கு ஒரு உள்கட்டமைப்பு, இங்கேருந்து போக முடியும் வர முடியும், அங்கே அதற்கான மின்சாரம், நீர், அடிப்படை வசதிகள் இருந்துச்சுன்னா என்னை பொறுத்தளவுக்கு சில மாதங்கள்லேயே ராக்கெட் லான்ச் பண்ண முடியும்.
சார், விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்புற திட்டம் தமிழ்நாட்டுல இருக்கு. சுனிதா வில்லியம்ஸ் அவங்களாம் இப்ப வந்திருக்காங்க. அவங்க இயல்பான நிலைமைக்கு திரும்புறதுக்கு எத்தனை மாசங்கள் ஆகும்?
இல்லை, இப்போ எப்படின்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ கொரோனா சமயத்தில் குவாரண்டைன் அப்படிம்பாங்க. அந்த குவாரண்டைன்ற வார்த்தையே வந்து இது மாதிரி விண்வெளிக்கு போயிட்டு வர்றாங்க இல்லையா, அவ அவங்க வந்து திரும்ப நடைமுறை வாழ்க்கைக்கு வர்றதுக்கு குவாரண்டைன் பண்ணுவாங்க இல்லையா. குவாரண்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ஒரு பக்கம் வந்து உடல் நலம் திரும்ப தேறி வரணும், அல்லது அங்கிருந்து ஏதாவது இருந்தால் கூட நம் மற்றவங்களுக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஆக கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஐந்து நாள் குவாரண்டைன் அப்படிங்கிறது வழக்கம். அந்த வழக்கத்துக்கு பிரகாரம் தான் வர்றாங்க. மெதுவாக மெதுவாக அந்த அதற்கான பயிற்சிகள் எடுப்பாங்க. உடலும் அதுக்கான தகுதி வந்துடும். இதை வந்து சுனிதா வில்லியம்ஸ் இதுக்கு முன்னே ரெண்டு முறை உள்ளாகியிருக்கிறாங்க. இது மூன்றாவது முறையாக தான் வர்றாங்க. அந்த அந்த வழியில் பார்க்கும் பொழுது நாற்பத்தஞ்சு நாள் முடிஞ்ச பிறகு அவங்க சகஜமாக இருப்பாங்க.
கடைசி கொஸ்டின் ஃப்ளைட்டுக்கு டைம் ஆகுது. அவ்வளோதானா? ஓ, சந்தோஷம்.
Thank you sir.
Right.